வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இதுவரை என்னுடன் ஆன்லைனில் ஜாதகம் பார்த்த எல்லா அன்பர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நேரில் வந்து என்னிடம் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னால் அவர்களும் அவர்கள் நானும் பயனடைந்ததற்கு இறைவனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்போ நமக்கு ட்ரெண்டிங்ல திருமண பொருத்தம் எப்படி, எதற்கு, ஏன், தேவையா இல்லையா, இப்போ அதுதான் இப்போ போயிட்டு இருக்கு. திருமண பொருத்தம் 10 பொருத்தம் தேவையா தேவையில்லையா, 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் நடந்தா நிலைக்குதா நிலைக்கலையா, இப்படி எல்லாம் தான் இப்போ மெயினா இருக்கு. அப்போ இந்த திருமண பொருத்தத்துக்கு 10 பொருத்தம்னு எதுக்கு கேட்டீங்கன்னா, இப்போ அந்த 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் ஆகி அவங்க வந்து வாழ்நாள் முழுவதும் கோடீஸ்வரராக வாழ்வார்களா அப்படிங்கிறதுக்காக இல்லை 10 பொருத்தம். இந்த 10 பொருத்தம்னு சொல்றது அவங்களுக்குள்ள ஒரு சங்கடம் வந்துருச்சுனால அதை சமாளிச்சு அவங்க ஒட்டுக்கா இருப்பாங்களா, வாழ்க்கையில முன்னாடியும் பின்னாடியும் போறப்போ சகிச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்களா, அவங்க ஏதாவது அவர் ஏதாவது தவறுதலா பேசுறப்ப இவங்க அதை புரிஞ்சுக்குவாங்களா, இவங்க ஏதாவது தவறுதலா பேசுறப்போ அவங்க அதை புரிஞ்சுக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை கருத்தில் கொண்டு குடும்ப நலனில் அடி வம்பு வழக்கு என்ன வந்தாலும் சரி, அங்கே இங்கேயும் நீயா நானா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாலும் சரி, பிரியாம இருப்பாங்களா, அதை சகிச்சுக்குவாங்களா, அதாவது சகிப்புத்தன்மைக்காகத்தான் 10 பொருத்தம், யோகத்தன்மைக்காக அல்ல, சகிப்புத்தன்மைக்காக. அப்போ அந்த 10 பொருத்தத்தை இப்ப என்ன பண்ணிடுறாங்க எல்லாரும், 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணியும் அவங்க நல்லா இல்லை பிரிஞ்சுட்டாங்க, பொருத்தமே பார்க்கல கல்யாணம் பண்ணோம் அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ அதனாலதான் இந்த 10 பொருத்தம் தேவையா தேவை இல்லையா அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்தது. ஆனா 10 பொருத்தத்தினால ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்க, பிரியுவாங்க, பிரிய மாட்டாங்க, அதுக்காக இல்லை 10 பொருத்தம். இன்னைக்கு நான் 2 அடி அடிச்சா நாளைக்கு நீ 2 அடி அடிச்சாலும் தாங்கிட்டு ரெண்டு பேரும் சமாதானமா இருந்துக்குவாங்களா, நானா நீயான்னு போட்டி போடாம இருந்துக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு கணிப்புக்காகத்தான் 10 பொருத்தம். சரி, நம்ம இப்போ பதிவுக்கு போகலாம். திருமண பொருத்தம் எப்படி, எதற்கு, ஏன், தேவையா இல்லையா? அப்போ நம்ம காலச்சக்கரத்துல எடுத்துக்கிட்டோம்னா எப்பவுமே 7ஆம் பாவகம் தான் திருமண பாவகம்னு சொல்றோம். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அதுதான். அதுக்கப்புறம் தான் பெண்ணுக்கு மாங்கல்யங்கிற மங்களகாரகன் செவ்வாய் எங்க நிற்கிறாரோ அப்படி எடுத்துக்கணும். ஆணுக்கு கலத்திரன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பெண் ஆசையை இணைவையும் தூண்டக்கூடியவர் எங்க இருக்கிறாரோ அப்படின்னு. ஏன்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தால்தான் அங்க வந்து அவங்களுடைய தாம்பத்திய ஜீவிதம் நல்லா இருக்கும். அதனால அவங்க ரெண்டு பேர்த்தோடைய இணைவு எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதனாலதான் ஆணுக்கு கலத்திரகாரகனாக பெண் அப்படிங்கக்கூடிய சுக்கரனையும், பெண்ணுக்கு கலத்திரகாரனாக ஆண் என சொல்லக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறதையும் நம்ம காலச்சக்கர பிரகாரம் ராசி பிரகாரமும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பொதுவாக காலச்சக்கர பிரகாரம் ரெண்டு பேர்த்துக்குமே ஏழாம் பாவகம் தான் கலத்திர பாவகம். அப்படி பார்க்குறப்போ நமக்கு மேச ராசிக்கு துலாம் ராசி தான் கலத்திர பாவகம். அப்போ பார்த்தீங்களா, சுக்கிரன் செவ்வாய், சுக்கிரன் செவ்வாய், ஆண் பெண், பெண் ஆண், அந்த இணைவை கொடுத்துட்றாங்களா? ஆனால் இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ராசி தத்துவ அடிப்படையில் எடுத்துக்கிட்டா ரெண்டுமே ஆண் ராசி, ரெண்டுமே ஆண் ராசி. ஆனால் சொல்லக்கூடிய அமைப்பு இது மேச ராசிக்கு துலாம் ராசி கலத்திர பாவகம், ரிஷப ராசிக்கு விருச்சிக ராசி கலத்திர பாவகம், மிதுன ராசிக்கு தனுசு ராசி கலத்திர பாவகம் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் அதனுடைய ஏழாம் பாவகம் எந்த ராசியோ அந்த ராசியே கலத்திர பாவகமாக வருது. அப்போ நம்ம இந்த ஜாதக அமைப்புல பார்க்க போறப்போ அந்தந்த ராசியை தான் நாம இணைக்க முடியுமா? அப்படி இல்லை. இந்த ராசிகள் அந்த ஜாதகருக்கோ ஜாதகிக்கோ ரெண்டாம் பாவகத்திலோ ஏழாம் பாவகத்திலோ அஞ்சாம் பாவகத்திலோ இந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த ராசியை தேர்ந்தெடுத்து அந்த உறவு முறை எந்த காரகத்துவத்தில் வருகிறதோ அந்த காரகத்துவத்தை இணைப்பது தான் திருமண பொருத்தம். அப்படி இணைக்கும் பொழுது அவர்கள் வந்து வாழ்நாளில் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள். எப்படி? அதாவது இந்த இப்போ நம்ம மேசராசிக்கு செவ்வாய் துலாம் ராசியா வருது, கலத்திர வீடு. அப்ப இந்த கலத்திர பாவகன் யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரன் நமக்கு எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். அப்போ அந்த சுக்கிரன் அவருடைய ஜாதகத்தில், அவர் பார்க்கும் ஜாதகத்தில், எப்படி இவர் பார்க்கும் ஜாதகத்தில், பெண் ஜாதகத்தில் இந்த சுக்கிரன் ரெண்டிலோ அஞ்சிலோ ஏழிலோ இருக்கிறாரா? ரெண்டாம் பாவகம் அஞ்சாம் பாவகம் ஏழாம் பாவகத்தில் இருக்கிறார். அவருக்கு குரு தொடர்பு இருந்துக்குதா? குரு தொடர்பு, அந்த குரு தொடர்பு அங்கே இருந்தா அந்த ஜாதகத்தை சேர்த்து வச்சிடலாம் அப்படிங்கிறது தான் நமக்கு திருமண பொருத்தம்ங்கிறது.
இந்த அதுக்கு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள் அங்க வந்து அந்த நட்சத்திர பொருத்தத்துல என்னென்ன விஷயம் வருது, கட்டத்துல என்னென்ன விஷயம் வருது, அப்ப அது என்ன உறவு முறையாக வருகிறது, அந்த உறவு முறை நமக்கு எந்த இடத்துல எந்த திசையில இருக்கு, அந்த திசையில அந்த உறவு முறையை தேடி போனா அந்த பொண்ணு நமக்கு கிடைக்கும். அதை கன்ஃபார்மா ஜாதகத்துல பார்த்து எடுக்க முடியும். அந்த மாதிரி உறவு முறையை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தை போய் நாம வந்து செயல்படுத்தும் பொழுது நம்மளுடைய அந்த முகவசீரமும் அந்த பெண் பார்க்கக்கூடிய பெண்ணின் முகவசீரமும் ரெண்டும் ஒன்று சேர்றப்போ அந்த ஈர்ப்ப நடந்துதான் அந்த திருமணம் நடக்கிறது. அது இல்லாத வசியத்தில் மட்டும் வரக்கூடிய திருமணம் தான் இடையில் முறிகிறது. அப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த மேசத்துக்கு உண்டான ராசிக்கு துலா ராசி தான் கலத்திரகாரன். அப்ப இந்த கலத்திரகாரகன் நமக்கு சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் 2, 5, 7 இருக்கிறாரா அப்படின்னு பார்த்துக்கணும். அந்த 2, 5, 7 இந்த ஆண் ஜாதகத்துக்கு எப்படி வரணும்? அது 9, 11, 5, 5, 9, 11 வருதா? அந்த ஜாதகத்தை இணைச்சு வச்சால் போதும். அதே மாதிரி அந்த மாதிரி ஜாதகம் வர்றப்போ அந்த பொண்ணை நேரடியாக போய் பார்த்தாலே அந்த பொண்ணு அவருக்கு ரெடியாகும், சரி ஆகும். அந்த அமைப்பே போதும். ஜாதக கட்டத்துல 10 பொருத்த நட்சத்திரத்தை வச்சு நம்ம பார்க்கறதுங்கிறது, அவங்க எப்பவுமே எவ்வளவு சண்டை சச்சரவு வந்தாலும் குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் பிரியாம இருப்பாங்களாங்கிறதுக்காகத்தான், நேர்ந்து கலந்து போய்க்குவாங்களா அப்படிங்கிறதுக்காகத்தான் நட்சத்திர பொருத்தை வச்சு பார்க்கறத வழிய நம்ம வந்து அவங்க வாழ்க்கைக்கு 100% உறுதி கொடுத்து பார்க்கறது இல்லை. அந்த உறுதியான அமைப்பை என்னுடைய அனுபவத்துல நான் எடுத்திருக்கிறது எப்படின்னா, ராசிக்கு இரண்டாம் அதிபதி, ராசிக்கு இரண்டாம் அதிபதி ஆணுக்கும், ராசிக்கு ஏழாம் அதிபதி பெண்ணுக்கும், ராசிக்கு ஏழாம் அதிபதி பெண்ணுக்கும், ராசிக்கு இரண்டாம் அதிபதி ஆணுக்கும் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அந்த இடத்தில் அந்த ராசியுடைய அமைப்புள்ள பெண்ணையோ ஆணையோ இணைத்து வைத்தால் அவர்கள் வாழ்நாள் முழுக்க நல்ல சுகசுந்தரமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அந்த மாதிரி நான் ஒரு 500-600 ஜாதகத்துக்கு மேல சேர்த்து வச்சிருப்பேன். என்னுடைய அனுபவத்துல எல்லாரும் நல்லா இருக்காங்க. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு இரண்டில் எந்த கிரகம் நிற்கிறதோ அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திரம் அதிபதி அந்த ராசிக்கு 7, 9, 11 இருந்தால் அந்த இணைவையும் அந்த ராசியோட இணைவை சேர்த்து வச்சாலும் அவங்களுக்கு பிரிவு வராது, குடும்பத்துல வளர்ச்சி வரும், குழந்தை குட்டியிலேருந்து எல்லாம் கரெக்டா இருக்கும். இந்த நட்சத்திர பொருத்தத்துல எந்த அமைப்பு இல்லைனாலும் அவங்க நல்லா இருப்பாங்க.
அப்போ இது என்னோட இணைவுல நான் கண்டுபிடிச்சு நான் பார்த்த ஜாதகத்துடைய அனுபவத்துல நான் ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு பண்ணி எடுத்த விஷயம். அப்போ நமக்கு திருமண பொருத்தம் எப்படி, எதற்கு, ஏன் தேவையா இல்லையானா, திருமண பொருத்தம் தேவைதான். ஏன்னா ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து வாழும் பொழுது அவர்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெற்றிகளும் நல்ல வழிகளும் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு திருமண பொருத்தம் தேவை. அதே மாதிரி அந்த தேவையை தெளிவாக செய்வது எப்படி அப்படிங்கிறத. அப்போ எப்பவுமே ராசிக்கு ஒரு ஆணுக்கு ராசிக்கு 2ஆம் இடமும் ஒரு பெண்ணுக்கு ராசிக்கு 7ஆம் இடமும், அந்த 7ஆம் இடத்தில் இருக்கும் கிரகம் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறதோ பெண்ணுக்கு அந்த நட்சத்திரம் அந்த ராசி கட்டத்துல எந்த ராசியாக வருகிறதோ அந்த ராசியுள்ள ஆண் மகனை இணைத்து வைத்தால் அந்த பெண் நன்றாக வாழ்வார். அதே போல ஒரு ஆணுக்கு 2ஆம் இடத்தில் என்ன கிரகம் நிற்கிறதோ அது எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திரத்தை இணைவை எந்த ராசியாக வருகிறதோ அந்த ராசியில் அவர்களுக்கு இணைத்து வைத்தால் அது பாதகமாக இருந்தாலும் திதிசூன்யமாக இருந்தாலும் அவயோகாதிபதியுடைய பாவகமாக இருந்தாலும் அவர்கள் நன்றாக இருப்பார்கள். ஏன்? அதுதான் அவர்களுக்கு யோகமாகவே செயல்படும். இதுக்கு உதாரண ஜாதகம் எங்கிட்ட நிறைய இருக்கு. அதெல்லாம் ஒவ்வொரு பதிவில் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இந்த பதிவில் உங்களுக்கு இது பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே போல உங்களுடைய ஜாதகத்திலும் உங்களுடைய மனைவியோ உங்களுடைய கணவனோ எந்த திசை எந்த இடத்தில் இருக்கிறார்கள், எந்த அமைவில் உங்களுக்கு நன்றாக உங்கள் வாழ்க்கையில் இணைவிற்கு தேவை உள்ளது போல அந்த இணைவை நம்ம ஏற்படுத்தி பார்க்க முடியும். 100% ஜாதகத்தில் முடியும். நல்லா வரக்கூடிய வாய்ப்பை நம்ம ஏற்படுத்த முடியும். அதற்கு நமக்கு நம்பிக்கையும் தெளிவு வேணும், அவ்வளவுதான். அந்த தெளிவு நம்பிக்கை இருந்ததுன்னா நம்ம ஜாதகத்துல நல்ல ஒரு வரனோ இல்லை பெண்ணோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு அமையும். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.